நம்ம ஏற்கனவே 10th standard old புக்கில் பிரித்தெழுதுக பார்ட் 1 பார்த்துருக்கோம். இது வந்து அதோட தொடர்ச்சி பார்ட் 2. பார்க்காதவங்க பார்ட் 1 வீடியோ பார்த்துக்கோங்க. அங்கை, இதை எப்படி பிரிப்போம்? அகம் கூட்டல் கை, அஞ்செவி, அகம் கூட்டல் செவி. விதிப்படி அகத்துக்கு முன்னாடி செவி கை இது வந்தது அப்படின்னா நமக்கு வந்து இந்த இடையில இருக்கிற கா வந்து கெடும். கெட்டு இந்த மகரம் வந்து இதுக்கு இனமான மெல்லெழுத்தாக வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது அகத்துக்கு முன்னாடி கை செவி வந்தது அப்படின்னா இந்த இடையில இருக்கிற கா வந்து கெட்டுரும். கெட்டுட்டு அகம் கூட்டல் கை இருக்கா, கா கெட்டுரும். அடுத்து இது வந்து காலை வருமா, இதுக்கு இனமா மெல்லெழுத்தா இம்மு வந்து இங்கா மாறும், அங்கை. இதே இது செவியில் வந்து அகம் கூட்டல் செவி, கா கெட்டுரும். இந்த இம்மு வந்து இதுக்கு இனமா இஞ்சா மாறி அஞ்செவின்னு வரும். நான்மறை, நான்கு கூட்டல் மறை, நான்மறை, நான்கு கூட்டல் மறை. என்ன பெயர் புணர்ச்சியெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இங்கே வந்து மாலை வந்திருக்கு, அதாவது மெல்லினம். மெல்லினம் வரும்போது கூ கெட்டு நான்மறைன்னு வரும். இதே இது இங்கே பாருங்கள், நாற்கரணம், நான்கு கூட்டல் கரணம், கூ கெற்றும் காசா தப்பா, அதாவது வல்லினம் வரும்போது இந்த இன்னு வந்து இற்றா மாறி நமக்கு நாற்கரணம் கிடைக்குது. நாற்பொருள், நான்கு கூட்டல் பொருள், கூ கெட்டு இன்னு வந்து இற்றா மாறி நமக்கு நாற்பொருள் கிடைக்கும். இதே இது 4000, நான்கு கூட்டல் ஆயிரம், நான்கு கூட்டல் ஆயிரம். உயிரெழுத்து வரும்போது கூ கெட்டு இன்னு வந்து இல்லா மாறி நமக்கு 4000 கிடைக்கும். இல்லா மாறும்போது இல்லு கூட்டலா லா 4000. அப்பங்கும்போது விதியெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, விதிர்ப்புற்றஞ்சி, விதிர்ப்பு கூட்டல் உற்று கூட்டல் அஞ்சி, இந்த பூ வந்து இப்பு கூட்டல் ஊன்னு பிரிப்போமா? உயிர் வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இந்த ஊ போயிட்டு அடுத்து இப்பு கூட்டல் ஊ பூவாக மாறும். அடுத்து இங்கே இந்த உயிர் வந்ததுனால இதில் உள்ள ஊ போயிடும். ட்ரூவை வந்து இட்டு கூட்டல் ஊன்னு பிரிப்போமா? ஊ போயிடும். அடுத்து இட்டு கூட்டல் அ ட்ராவா மாறி விதிர் புற்றஞ்சின்னு கிடைக்கும். பாவிசை, பா கூட்டல் இசை. இது வந்து இப்பு கூட்டல் ஆண் பிரிப்போமா? இங்கேயும் உயிர், இங்கேயும் உயிர். அப்போங்கும்போது நமக்கு உடம்படுமை வந்து வரும். இ இ ஐ வழி யவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும். அப்போங்கும்போது இதுக்கு வந்து உடம்படுமை வந்து இவ்வு வரும். இவ்வு கூட்டல் இ வியா மாறி நமக்கு பாவிசைன்னு கிடைக்கும். கரணத்தேர், கரணத்து கூட்டல் ஏர். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி இந்த தூவை வந்து இத்து கூட்டல் ஊன்னு பிரிப்போம். இதில் உள்ள ஊ போயிடும். அடுத்து இத்து கூட்டல் ஏ தேயா மாறி நமக்கு கரணத்தேர்னு கிடைக்கும். செவி அறுத்து, செவி கூட்டல் அறுத்து. இங்கே உயிர் இருக்குது. வியை வந்து இவ்வு கூட்டல் ஈன்னு பிரிப்போமா? இதுவும் உயிர். போகும்போது நமக்கு உடம்படுமை வந்து வரும். இ ஈ ஐ வழி யவ்வும் உடம்படுமை வந்து ஈ வரும். ஈ கூட்டல் ஆ யாவா மாறி செவி அறுத்துன்னு கிடைக்கும். இளங்கனி, இளமை கூட்டல் கனி. ஈறுபோதல் விதிப்படி மை போயிடும். அடுத்து வந்து இனமிகழ் விதிப்படி இங்கு வந்து நமக்கு இளங்கனின்னு கிடைக்கும். விண்ணப்பம் உண்டு, விண்ணப்பம் கூட்டல் உண்டு. இம்மும் ஊவும் சேர்ந்து மூவா மாறி, அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி நமக்கு
விண்ணப்பம் உண்டுன்னு கிடைக்குது.
அடுத்து பாருங்க, பிணி எறியோம், பிணி கூட்டல் அறியோம். இங்கே உயிர் வந்திருக்கு. நீயை வந்து இன்னு கூட்டல் ஈன்னு பிரிப்போம். இ ஈ ஐ வழி யவ்வும். அப்போங்கும்போது இங்கே வந்து உடம்படுமை வந்து ஈ வரும். அடுத்து ஈ கூட்டல் ஆ, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி நமக்கு பிணி எறியோம் கிடைக்கும். என் நாளும், ஏ கூட்டல் நாளும். இதுக்கு முன்னாடியே பார்த்துருப்போம். எகர வினா முன்னாடி உயிரெழுத்தும் எகரமும் வந்ததுன்னா, எகரமை வந்ததுன்னா நமக்கு வந்து இடையில வந்து இவ்வு வரும். இங்கே வந்து நா வந்ததுனால இதோட மெய்யா இந்து வந்து என்னாலும் கிடைக்கும். நாம் என்றும், நாம் கூட்டல் என்றும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இம்மு கூட்டல் ஏ மேயா மாறி நாம் என்றும் கிடைக்கும். தேவாரம், தே கூட்டல் வாரம், இன்னொன்று வந்து தே கூட்டல் ஆரம்.
இதை வந்து ரெண்டு இதாக பிரிக்கலாம். இதுக்கு பொருள் வந்து தெய்வத்தன்மையுடைய இசைப்பாடல்கள்னு வரும். இந்த இதுக்கு வந்து தெய்வத்துக்கு சூடும் மாலை, ஆரம்னா மாலைன்னு தெரியும்ல. அப்போங்கும்போது தேவாரம்னு கேட்டாங்கன்னா இந்த ரெண்டில் எதுனாலும் எழுதிக்கலாம். அடுத்து பாருங்கள், இது வந்து தேவாரமாக எப்படி வருதுன்னா இ ஈ ஐ வழி யவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும். தேனா ஏல முடியுதா? அப்போங்கும்போது இதுக்கு வந்து உடம்படுமை வந்து இவ்வு வரும். அடுத்து இவ்வு கூட்டல் ஆ வாவா மாறி நமக்கு தேவாரம் கிடைக்கும். அடுத்து பாருங்க, தெண்டிரை, தென்மை கூட்டல் திரை. ஈறுபோதல் விதிப்படி மை போயிடும். அடுத்து இங்கே வந்து இன்னும் இருக்கா, அப்போது இந்த தீ வந்து டீயா மாறி நமக்கு தெண்டிரைன்னு வரும். பெருக்கெடுத்து, பெருக்கு கூட்டல் எடுத்து. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி கூ வந்து இக்கு கூட்டல் ஊன்னு பிரிப்போம். இல்லை ஊ போயிடும். அடுத்து இக்கு கூட்டல் ஏ, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இது கேயா மாறி பெருக்கெடுத்துன்னு கிடைக்கும். உள்ளுரை, உள் கூட்டல் உரை. தனிக்கூறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டுங்கிற விதிப்படி இது வந்து ரெண்டு தடவை வரும் இந்த இல்லு. அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இது சேர்ந்து லூவா மாறி நமக்கு உள்ளுரைன்னு கிடைக்கும். நெடுநீர், நெடுமை கூட்டல் நீர். ஈறுபோதல் விதிப்படி மை போயிரும், நமக்கு நெடுநீர்னு கிடைக்கும். அவ்வழி, ஆ கூட்டல் வழி. சுட்டெழுத்து வந்திருக்கு. வர்றதுல வந்து நமக்கு யகரமையா இருந்து அப்படி இல்லாட்டி உயிராக வந்ததுன்னா நமக்கு இடையில வந்து இவ்வு வரும். அப்படி இல்லை அப்படின்னா இதோட மெய் எழுத்து வரும். அப்படிங்கும்போது இங்கே வந்து அவ்வழி, இதோட மெய் என்னது? இவ்வு. ஏன்னா வாவை வந்து இவ்வு கூட்டல் ஆண் பிரிப்போம். அப்போ இதே இது திரும்ப வரும் அவ்வழி. இருவிழி, இரண்டு கூட்டல் விழி. என் பேர் புணர்ச்சியெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. இதில் டூவும் இன்னும் கெற்றும். அடுத்து இந்த ரா வந்து ரூவா மாறி இரு விழின்னு கிடைக்கும். வெள்ளையிரு, வெண்மை கூட்டல் எயிறு. ஈறுபோதல் விதிப்படி மை கெற்றும். அடுத்து நமக்கு முன்னின்ற மெய்த்தீர்தல் விதிப்படி இன்னு வந்து இல்லா மாறும், வெள் கூட்டல் எயிறு. அடுத்து தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். இந்த இதில் வந்து நமக்கு தன்னொற்று இரட்டல்னு சொல்லுவோம். இப்போ ரெண்டு தடவை இல்லு வரும். அடுத்து இல்லு கூட்டல் ஏ வந்து லேயா மாறி வெள்ளெயிறுன்னு கிடைக்கும். கரிக்கோடு, கரி கூட்டல் கோடு, நமக்கு வல்லினம் மிகுந்து கரிக்கோடுன்னு கிடைக்கும். பெருங்கிரி, பெருமை கூட்டல் கிரி. ஈறுபோதல் விதிப்படி மை போயிடும். அடுத்து இனமிகழ் விதிப்படி இங்கு வந்து நமக்கு பெருங்கிரின்னு கிடைக்கும். எண்கிணங்கள், எண்கு கூட்டல் இனங்கள். எண்குனா கரடி. இப்போ வந்து உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி கூவை வந்து இக்கு கூட்டல் ஊன்னு பிரிப்போமா, ஊ போயிடும். அடுத்து இக்கு கூட்டல் ஈ, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இது சேர்ந்து கீயா மாறி நமக்கு எண்கிணங்கள்னு கிடைக்கும். வீழ்ந்துடல், வீழ்ந்து கூட்டல் உடல். தூவை வந்து இத்து கூட்டல் ஊன்னு பிரிப்போம். உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி ஊ போயிடும். அடுத்து இத்து கூட்டல் ஊ தூவா மாறி நமக்கு வீழ்ந்துடல்னு கிடைக்கும். மாதிரத்துறை, மாதிரத்துறை, மாதிரத்து கூட்டல் உரை. உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இதில் வந்து ஊ போயிடும். அடுத்து இத்து கூட்டல் ஊ தூவா மாறி மாதிரத்துறைன்னு கிடைக்கும். செங்கதிர், செம்மை கூட்டல் கதிர். ஈறுபோதல் விதிப்படி மை போயிருது. அடுத்து முன்னின்ற மெய்த்தீர்தல் விதிப்படி இம்மு வந்து இங்கா மாறி நமக்கு செங்கதிர்னு கிடைக்கும். பெருவரி, பெருமை கூட்டல் வரி. ஈறுபோதல் விதிப்படி மை போயிட்டு பெருவரின்னு கிடைக்கும். பெருஞ்சிரம், பெருமை கூட்டல் சிரம். ஈறுபோதல் விதிப்படி மை போயிட்டு இனமிகழ் விதிப்படி இஞ்சு வந்து நமக்கு பெருஞ்சிரம் கிடைக்கும். தண்டலிற் பதம், தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம். ஈறுபோதல் விதிப்படி மை போயிருது. அடுத்து இந்த நகரம் நிலைமொழி ஈற்றில் இந்த நகரம் இருக்கிறனால இந்த தகரம் வந்து டகரமாக மாறுது. அடுத்து நமக்கு வல்லினம் மிகுந்து இங்கே இப்பு வந்து தண்டலிற் பதம் கிடைக்கும். திண்டிரல், திண்மை கூட்டல் திரள். ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டுருது. நிலைமொழி ஈற்றில் இந்த நகரம் வந்ததுனால தகரம் வந்து டகரமாக மாறி நமக்கு திண்டிரல் கிடைக்கும். சிரமுகம், சிரம் கூட்டல் முகம். மவ்வீறு கெட்டு நமக்கு சிரமுகம் கிடைக்கும். பணிந்திவர், பணிந்து கூட்டல் இவர்.
தூவை வந்து இத்து கூட்டல் ஊன்னு பிரிப்போமா? உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி இந்த ஊ போயிடும். அடுத்து இத்து கூட்டல் ஈ தீயா மாறி பணிந்திவர். பாடான் திணை. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி இதில் வந்து ஊ போயிடும். டூவை வந்து இட்டு கூட்டல் ஊன்னு பிரிப்போம், ஊ போயிடும். அடுத்து இட்டு கூட்டல் ஆ டாவா மாறி பாடான் திணை. அன்பெனப்படுவது. அன்பு கூட்டல் எனப்படுவது. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி பூவை வந்து இப்பு கூட்டல் வீண் ஊன்னு பிரிப்போம், இல்லை ஊ போயிடும். அடுத்து இப்பு கூட்டல் ஏ பேயா மாறி அன்பெனப்படுவது. பண்பெனப்படுவது. பண்பு கூட்டல் எனப்படுவது. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி பூ வந்து இப்பு கூட்டல் ஊன் பிரிப்போமா, இதில் ஊ போயிடும். அடுத்து இப்பு கூட்டல் ஏ பேயா மாறி பண்பெனப்படுவது. களம்பகம். களம் கூட்டல் பகம். பற்றில்லேன். பற்று கூட்டல் இல்லேன். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி இதில் ஊ போயிடும். டூ வந்து இட்டு கூட்டல் ஊன் பிரிப்போம், ஊ போயிடும். அடுத்து இட்டு கூட்டல் ஈ ட்ரீயா மாறி பற்றில்லேன்னு கிடைக்கும். போன்றிருந்தேன். போன்று கூட்டல் இருந்தேன். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி இது ட்ரூ வந்து இற்று கூட்டல் ஊன் பிரிப்போம், இதில் ஊ போயிடும். அடுத்து இற்று கூட்டல் ஈ ட்ரீயா மாறி போன்றிருந்தேன். கண் இரண்டு. கண் கூட்டல் இரண்டு. தனிக்கூறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டுங்கிற விதிப்படி இந்த இன்னு வந்து ரெண்டு தடவை வரும். கண் கூட்டல் இன் கூட்டல் இரண்டு. அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இது நீயா மாறி கண் இரண்டுன்னு கிடைக்கும். ஓர் அறிவு. ஓர் கூட்டல் சாரி ஓர் இரவு. ஓர் கூட்டல் இரவு. இரும் ஈயும் சேர்ந்து நமக்கு ரீயா மாறி ஓர் இரவுன்னு கிடைக்கும். சப்போஸ் நமக்கு ஆப்ஷனில் ஒன்று கூட்டல் இரவு இருந்ததுன்னா ஓர் இரவு இல்லாட்டி இல்லாமல் ஒன்று கூட்டல் இரவுன்னு இருந்ததுன்னா நமக்கு ஒன்று கூட்டல் இரவு தான் வரும். ஏன் அப்படின்னா நமக்கு எண்ணு பெயர் புணர்ச்சியில் ஒன்று கூட்டல் இரவு இங்கே வந்து உயிரெழுத்து வரும்போது இந்த ஓ வந்து ஓவா மாறும், இன்னும் வந்து இர்ரா மாறும், டூ வந்து போயிடும். அடுத்து இரு கூட்டல் இ ரீயா மாறி நமக்கு ஓரிரவுன்னு கிடைக்கும். எண்ணு பெயர் புணர்ச்சியெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. தற்குறிப்பேற்ற அணி. தன் கூட்டல் குறிப்பு கூட்டல் ஏற்றம் கூட்டல் அணி.
வல்லினம் வந்ததுனால இந்த இன்னு வந்து இற்றா மாறுது. அடுத்து உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி இதில் ஊ போயிட்டு இப்பு இருக்கும். இப்பு கூட்டல் ஏ பே. அடுத்து இம்மு போயிரும். தற்குறிப்பேற்ற அணின்னு வரும்.